வணக்கம், இது மௌனியா ஃபிஷ் ஃபார்ம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம போய் மாத்திரை போட்டுக்கலாம். ஆனால் மீனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது எப்படி சொல்லும்? ஸோ அதுக்கு தாங்க இந்த பேராசிடால் FW அப்படின்ற மாதிரி ட்ராப்ஸ் இருக்கு இல்லையா, இது நிறைய பேர்த்துக்கு எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. மெயினாக இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, கோல்டு ஃபிஷ், இந்த கோய் கார்ப், இந்த ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் ஸ்லீப்பிங் டிசீஸ் அப்படின்னு ஒன்று வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படியே நீந்தாமல் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கும். நம்ம கை வச்சா கூட அப்படியே நிற்கும் சோம்பேறியாட்டம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன் எப்படியோ கப்பலில் மிதக்கிற மாதிரி மிதந்து போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கோய் கார்ப் கோல்டு ஃபிஷ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பேராசிட்டால் பயங்கரமாக யூஸ் ஆகுங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம டேங்க்கில் கோல்டு ஃபிஷ்ஷோ கோய் கார்ஃபோ எவ்வளோ குவான்டிட்டியில் ஃபிஷ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் அதில் நம்ம போட்டுட்டு இந்த பேராசிட்டாலை வந்து இந்த மூடியில் ஊற்றி கொஞ்சமாக நம்ம அதில் கலந்து விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு நார்மலான ஹீட்டர் இருந்ததுன்னா அந்த ஹீட்டரை வந்து நம்ம டேங்க்கில் போட்டு கனெக்ட் பண்ணி இதில் வந்து நம்ம ஒரு 30 அப்படிங்கிற மாதிரியான டெம்பரேச்சரை செட் பண்ணிவிட்டு நாம் 2 நாள் வெயிட் பண்ணால் போதும், மீன்கள்லாம் சும்மா பழைய மாதிரி துரு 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 துருன்னு சுறுசுறுப்பாயிடும். ஸோ அதுக்கு தான் இந்த பேராசிடால் FW ரொம்பவே யூஸ் ஆகுது. நீங்களும் இந்த பேராசிடால் FW use பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான மெடிசன்ஸ் அக்சசரிஸ் வேணுன்றவங்க மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு வாங்க. Thank you, bye.